ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா புத்தாண்டு celebration vlog தான். அதனுடைய க்ளீனிங் ஒர்க், அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் போச்சு, என்னென்னலாம் செஞ்சு சாமிக்கு படைச்சோம் அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஞாயிற்றுக்கிழமை புத்தாண்டு, சனிக்கிழமை நாலு மணிக்கே வீடெல்லாம் சுத்தம் பண்ண தொடங்கிட்டேன். சுத்தம் பண்ண அந்த வீடெல்லாம் ஏற கட்டி வீடெல்லாம் தொடச்சி பூஜை பாத்திரமெல்லாம் விளக்கி அதுக்கு குங்குமம் மஞ்சள் பூஜை ரூமெல்லாம் தொடச்சி அதுக்கு பூ எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வழுக்கு ஏற்றுறப்போ ஒரு டிப் சொல்கிற பாருங்கள். எப்போவுமே வழுக்கு ஏற்றுறப்போ வழுக்கு கழுவுந்துமே குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு சும்மா விடக்கூடாது. அது எண்ணெய் ஊற்றி திரி போடுங்க. திரி போட்டதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றாதீங்க. திரி போட்டுட்டு அதுக்கப் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா திரிசல் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. வெறும் விளக்கா விடவே விடாதீங்க. அதே மாதிரி ஒரு விளக்கா ஏற்றக்கூடாது, பக்கத்தில் துணை விளக்கு ரெண்டு விளக்கா ஏற்றணும். அப்போ தான் வீட்டுக்கு நல்லது. நாங்கள் நைட்டே கோலம் போட்டுட்டோம். ஏன்னா காலையில் எழுந்து உடனே குளிச்சுட்டு நல்லா சாப்பாடு கோயிலுக்கு போய் வரலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் நைட்டே எல்லா வேலையுமே முடித்தேன். நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கே பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது பத்து மணி ஆயிடுச்சு. மறுநாள் காலையில் எழுந்து அழகாக கோலம் பார்க்கறதுக்கே வாசல் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. பார்த்துட்டு தண்ணி பிடிச்சி வீடு வ கொஞ்சம் துணி இருந்தது, அதெல்லாம் துவைச்சி போட்டு மட்டன் குழம்பு. இன்றைக்கி சண்டே புத்தாண்டு புத்தாண்டு அதுவுமா நாங்கள் மட்டன் குழம்பு தான் செஞ்சோம். நிறைய பேர் வெஜிடபிள் அதாவது வெஜ்ஜிலே எல்லாம் செய்வாங்க. வடை, பாயாசம், அப்பளம் இந்த மாதிரி செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க. நாங்கள் மட்டன் குழம்பு தோசை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டன் குழம்பு தோசை, மதியம் அதே மட்டன் குழம்போட சோறு போட்டுக்கணும், நைட்டு தோசை. இன்றைக்கி ஃபுல்லாமே மட்டன் குழம்பா தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரே ஒரு ஸ்வீட் மட்டும் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து அவங்க வேலை செய்கிற இடத்துலேருந்து பாசிப்பருப்பு வெல்லம் ம முந்திரி எல்லாம் தூக்கலாக போட்டு நல்லா சூப்பராக டேஸ்ட்டான பாசிப்பருப்பு பாயாசம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. கோயிலுக்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் நைட்டே ரெடி பண்ணி வச்சேன். ஒன்றுமே எங்கேயுமே போகல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நினைக்கிறது ஒன்று, அது நடக்கிறது ஒன்றா தான் போய் முடியுது. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.